Hello hi, welcome back to Goldie channel. இன்றைக்கி ஜனவரி 13ஆம் தேதி. இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, விலை அதிகரிக்குமா, விலை குறைய வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நேற்றுக்கு நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே அதிகரித்து புதிய உச்சத்தில் வந்து விற்பனை ஆகிட்டு வருது. அதாவது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு 220 ரூபாய் விலை அதிகரித்து 13,120 ரூபாய்க்கும், ஒரு சவரன் 1,04,960 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளி ஒரு கிராமுக்கு 12 ரூபாய் அதிகரித்து 287 ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போதைய காலை நிலவரப்படி பார்க்கும்போது சர்வதேச அளவில் மீண்டும் தங்கம் விலை அதிகரித்து தான் காணப்படுது. யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து 90.24 பைசா அந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. அதில் வந்து பெருசாக அப் அண்ட் டவுன் எதுவும் மாற்றம் இல்லாமல் தான் இருந்துட்டு இருக்கு. ஆனால் சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து அதிகரித்து காணப்படுவதால் இன்றைக்கி மீண்டும் தங்கம் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னா, ஒரு கிராம் 12,000, சாரி, 13,120 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது இல்லை? இந்த விலையிலிருந்து ஒரு கிராமுக்கு ஒரு 40 ரூபாயிலிருந்து 80, 90 ரூபாய் வரைக்குமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இப்போதைய நிலவரப்படி இருக்குது. அதுக்கடுத்து வெள்ளியோட விலையுமே சர்வதேச அளவில் அதிகரித்து தான் காணப்படுது. இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவலும் நமக்கு இல்லை, எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் 90.24 பைசா அந்த ரேஞ்சிலே இருக்கிறது. அப்படிங்கிறதுனால வெள்ளி விலையும் இன்றைக்கி அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஒரு கிராம் 287 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருதுல்ல, அந்த விலையிலிருந்து ஒரு கிராமுக்கு 3 ரூபாயிலிருந்து ஒரு 7 ரூபாய் வரைக்குமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இப்போதைய நிலவரப்படி இருக்குது. சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே அதிகரித்து தான் காணப்படுது. யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்துட்டு நமக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல், அதாவது சப்போர்ட் லெவலும் இல்லை, வீக்காகவும் இல்லாமல் அதே ஸ்டேட்டஸில் தான் வந்து இருக்குது. ஸோ இன்றைக்கி மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து புதிய புதிய உச்சத்தை தொடுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ரேட் அப்டேட் ஆனதுக்கப்புறமா நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.